வன்னியர்களை அசிங்கப்படுத்திய திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு வன்னியர்களின் கோபம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. வட தமிழ்நாட்டில் வன்னியர்கள் எந்த அளவுக்கு அவர்களுடைய பலத்தை நிரூபிக்கப் போகிறார்கள் என்பதை பற்றி நம்ம இப்போ நம்ம சேனல் மூலமாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஒரு பெரிதளவில் மாசான திரளான கூட்டம் தான் இந்த வன்னியர்கள். இவர்கள் வந்து ஒரு பெரும்பான்மையான சமுதாயம். இந்த சமுதாயத்தை முழுக்க முழுக்க அழிக்க நினைக்கும் சில கூட்டங்கள் அப்படின்ற மாதிரி பெரிய ஹேஷ்டேக் உருவாயிருக்கு. ஹேஷ்டேக்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது டாக்டர் ராமதாஸ் அவர்கள்னாலும் மாஸ் தான். இந்த மாஸை எதிர்த்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்குமா, இல்லாட்டி இவர்களோட கோபத்தில் ஆளாகி இனி வன்னியர்களின் ஓட்டுக்களை எந்த அளவுக்கு இழக்கப் போகிறது, வன்னியர்களின் கோபத்துக்கு எந்த அளவுக்கு ஆளாக போகிறார்கள், வட மாநிலங்களில் வட மாவட்டங்களில் எந்த அளவுக்கு வன்னியர்களின் ஏ ஓட்டு வங்கியை இழக்கப் போகிறார்கள் என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ராமதாஸுக்கு வேற வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து வட தமிழ்நாட்டு வன்னியர்கள் அனைவரும் இன்னைக்கு கொதித்து எழுந்து இன்னைக்கு அவர்கள் போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. அந்த போராட்டம் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அளவில் பேசப்பட்டு வருகிறது. இன்னைக்கு அனைத்து சமுதாயங்களும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்காக களம் இறங்கியிருக்கு. ஏன்னு சொன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு மூத்த தலைவர். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனைனாலும் அவருடைய அறிக்கைகள் தான் முதல் அறிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிறைய தலைவர்களுக்கு, சின்ன சின்ன கட்சி தலைவர்களும் அவர் ஆசானா இருந்திருக்காரு. இன்னைக்கு கலைஞர் அவர்கள் இன்னைக்கு மெரினால இருக்கிறாருன்னா மெரினால அவருக்கு மணிமண்டபம் கட்டிருக்காங்கன்னா அதற்கு முழுக்க முழுக்க காரணம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். ஏன்னு சொன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸை வித்ட்ரா பண்ணலன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில், அதுவும் இல்லாமல் மெரினா கடற்கரையில் அவருக்கு சமாதி அடையிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்காது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இல்லைன்னா திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதாவால் அசிங்கப்படுத்தப்பட்ட மைனாரிட்டி திமுக என்று அசிங்கப்படுத்தப்பட்ட டாக்டர் கருணாநிதியால் இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்க முடியாது. ஏன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் இன்னைக்கு கூட இருந்து தோள் கொடுத்து பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி விட்டார். இதெல்லாம் வந்து வட தமிழ்நாட்டில் இருக்கிற வன்னியர்களை பகச்சிக்கின்னு திராவிட மாடலை இவர்கள் எதிர்க்கும் ஒரு பெரும் சக்தியான கூட்டமாக வட மாநில வட வட தமிழ்நாடு வன்னியர்கள் அனைவரும் இன்னைக்கு பெரிதளவில் பேசப்பட்டு வருகிறார்கள். இந்த வட தமிழ்நாட்டு வன்னியர்களின் கோபத்திற்கு ஆளாகும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை எதிர்த்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்கள் அவர்களுடைய சக்தியை நிரூபிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி விட்டார். இது எந்த அளவுக்கு பெரிதளவில் போகும்போது திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஓட்டு வங்கியே எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகிறது. அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு ஆளுங்கட்சி அமைச்சர்கள் இன்னைக்கு ஒரு பயத்திலே இருக்காங்க. ஏன்னு சொன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களின் பேச்சுக்கு இன்னைக்கு வன்னியர்கள் செவி சாய்ப்பார்கள் கண்டிப்பாக. இது பெரிய ஒரு அரணாக அமையப்போது அரசியல் மாற்றத்துக்கு. இந்த அரணை வந்து எந்த அளவுக்கு தகர்த்தெறிய போறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்பதை பத்தி நம்ம இன்னைக்கு பேசும் பொருளாக, விவாத பொருளாக இன்னைக்கு அமைந்திருக்குது. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய மாசான ஒரு எலிஜிபிள் பர்சன். ஒரு திட்டத்தை கையில் எடுத்தார்னா அதை அமைக்கக்கூடிய இடத்துல, அதுவும் இல்லாமல் அவர்களுடைய பேச்சுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய மாசான கூட்டம் திரண்டு அவர் பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பாக அமையும். இன்னைக்கு முழுக்க முழுக்க அனைத்து சிறிய சிறிய கட்சிகள்லாம் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களை ஆதரிக்கிறாங்கன்னா ஏன்னு சொன்னால், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு சிறுபான்மை சமுதாய சிறுபான்மையினருக்கும் பெரும்பான்மையினருக்கும் உள்ள வேற்றுமையையும் விளக்கி இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயங்களின் தலைவரான அம்பேத்கரின் சிலையை நிறைய இடத்துல நூற்றுக்கு மேற்பட்ட இடத்துல நிறுவியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு மற்ற தலைவர்களும் ஈர்த்திருக்கு. அதுவும் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன கட்சி தலைவர்களாக உருவாகிறதுக்கு நீ டாக்டர் ராமதாஸ் ஒரு முக்கிய காரணன்றதை வந்து நம்ம வாயிலாக இது வந்து அவர் வந்து ஒரு பெரிய மாசா உருவாகி கொண்டிருக்கிறார். அன்புமணி அவர்களின் கை ஓங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து இடங்களிலும் ஆர்ப்பாட்டம் நேற்று. இந்த ஆர்ப்பாட்டங்களில் வந்து முழுக்க முழுக்க டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி வாழ்க, முதலமைச்சர் ஒழிக அப்படின்ற மாதிரி ஒரு ஹாஷ் டாக்லாம் பேசப்பட்டு வந்தது. இதை வந்து இன்னைக்கு முதலமைச்சர் எந்த அளவுக்கு எதிர்கொள்ள போகிறாரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். முதலமைச்சர் பதவி விலகினால்தான் ஐயாவை பற்றி அவதூறாக பேசிய முதலமைச்சர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் முழுக்க முழுக்க பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு அரசியல் வல்லுநர்கள்லாம் டாக்டர் ராமதாஸ் பக்கம் கண்டிப்பாக நின்று அவர்களுக்கு சப்போர்ட்டாக நின்று இன்னைக்கு முதலமைச்சரை எதிர்த்து கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து முதலமைச்சர் அவர்கள் பெரு பெரும்பான்மையான சமூகத்தை பகைத்து கொள்ளக்கூடிய இடத்துல இவர்கள் அமைஞ்சு கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சரின் ஓட்டு வங்கி எந்த அளவுக்கு சிதறப் போகிறது? பெரும்பான்மையான சமூகத்தை எதிர்க்கும் இந்த கூட்டம் எப்பொழுது அடங்கப் போகிறது? இவர்களுக்கு தர்க்க பா பாடம் தக்க பாடம் வந்து வன்னியர்கள் கற்றுக் கொடுக்க போகிறார்கள். அனைத்து கட்சிகளில் இருக்கும் வன்னியர்களும் ஒற்றுமையாக இணைந்து இந்த போராட்டத்தில் இறங்கி ஐயாவுக்காக நின்று போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு பெரும்பான்மையான சமூகத்தை காக்கணுன்றது இல்லாமல் மற்றும் தமிழகத்தையும் காக்கணும். தமிழகத்தில் காத்தா தமிழகம் நம்மை வாழ வைக்கும், தமிழகம் நம்முடன் இணைந்து நம்மளுடைய மண் இது, இதை வந்து நம்ம வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதுல இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரும்பான்மையான பேச்சு இது. Okay friends.